விழுப்புரம் மாவட்டத்தின் 25-ஆவது காவல் கண்காணிப்பாளராக சாய் பிரனீத் ஐபிஎஸ் பொறுப்பேற்றுக் கொண்டார். போதைப் பொருட்கள் விற்பனை செய்தால் கடுமையான நடவடிக்கை பாயும் என்று எச்சரிக்கை விடுத்தார். விழுப்புரம் மாவட்டத்தின் 25-ஆவது காவல் கண்காணிப்பாளராக சாய் பிரனீத் ஐபிஎஸ் பொறுப்பேற்றுக் கொண்டார். 2018ஆம் ஆண்டு ஐபிஎஸ் பணியில் சேர்ந்த இவர் செங்கல்பட்டு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர், மதுரை மாநகர துணை ஆணையர், பொருளாதார குற்றப்பிரிவு காவல் கண்காணிப்பாளர் உள்ளிட்ட முக்கிய பொறுப்புகளில் பணியாற்றிய அனுபவம் கொண்டவர். பொறுப்பேற்றதை அடுத்து விழுப்புரம் மாவட்டத்தில் போதைப் பொருள் தடுப்பு, சாலை விபத்துகளை குறைத்தல், ரவுடித்தனம் மற்றும் கட்டப்பஞ்சாயத்து போன்ற சமூக விரோத செயல்களுக்கு கடும் நடவடிக்கை, வரவிருக்கும் தேர்தலை முன்னிட்டு சட்டம் ஒழுங்கு பராமரிப்பு ஆகியவற்றிற்கு முக்கியத்துவம் அளிக்கப்படும் என தெரிவித்துள்ளார். குறிப்பாக பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் அருகே கஞ்சா, குட்கா போன்ற போதைப் பொருட்கள் விற்பனைக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறியுள்ளார். மேலும் ஜிஎஸ்டி, இசிஆர் உள்ளிட்ட நெடுஞ்சாலைகளில் விபத்துகளை குறைப்பது, குற்றங்களை விரைவாக கண்டறிந்து வழக்குகளை காலதாமதமின்றி விசாரிப்பது, காவல்துறையினரின் நலன், பொதுமக்களிடம் மனிதாபிமான அணுகுமுறையை மேம்படுத்துவது என்ற இலக்குகளுடன் செயல்பட உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார்.